Welcome to cooking bazaar. இன்னைக்கு ஸ்பீடு சமையலில் இன்னைக்கு வந்து பிரண்டை துவையல் ஒன்று பண்ண போகிறோம். கத்திரிக்காய் எல்லா காய்கறியும் பறிச்சுட்டு போயிட்டு என்ன சமையல் கொழுந்தா இந்த மாதிரி கொழுந்தா எடுத்துகிட்டு போகணும். அதை எடுத்து க்ளீன் பண்ணணும். இந்த காம்பு அப்படி எடுத்துட்டு இந்த மாதிரி இந்த இதை இழுத்தோம்னா நம்ம அந்த காயில் அப்படி கொத்தரங்காய் மாதிரி வரும். இதை எடுத்து இதுக்கு பிறகு தான் துவையல் அரைக்கணும். அப்படியே அரைக்க முடியாது. சுத்தம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிடுவோம். நிறையா மிளகா இருக்குது, எல்லாத்தையும் பறிச்சுட்டு போனால் புளி மிளகா செய்யலான்ட்டு பறிக்கிறேன். மோர் சாதத்துக்கு புளி மிளகா நல்லாயிருக்கும். இது வந்து நமக்கு ஆர்கானிக்காகவும் கிடைக்குது. மருந்தடிக்கலை, உரம் போடலை, எல்லாம் நாட்டு உரம் போட்டு பண்ணது. இந்த காயெல்லாம் பறிச்சுட்டு போயிடும். சமையலுக்கான கருவேப்பிள்ளை. இப்போ நம்ம பச்சை மிளகா கொஞ்சம் துவையலுக்கு பிரண்டை கருவேப்பிள்ளை எல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டோம். பிரண்டை, கருவேப்பிள்ளை, எலுமிச்சம்பழம் எல்லாம் பறிச்சாச்சு. கத்திரிக்காய் பறிச்சிருவோம். பப்பாளி பழம் ஒன்று நாளைக்கு வெட்டலாம். இது இந்த பப்பாளி பழம் உரம் வந்து மண்புழு உரம் போடுறோம் நாங்கள் போய் சொசைட்டியில். அதுக்கு முன்னாடி நாங்களே ஒரு மண்புழு உரம் தயார் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ அந்த கொட்டாலாம் இதாகிடுச்சு. மண்புழு உரம்லாம் தயார் பண்ணிக்கிட்டு இருந்தோம். செ செடியெல்லாம் ஒரு தழையெல்லாம் போட்டு மக்க வச்சு நாற்று பூச்சி கொண்டாந்து வாங்கிட்டு வந்து விட்டு மண்புழு உரம் நாங்களே தயார் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ நாங்கள் பண்ணலை. இப்போ வந்து நாங்கள் போய் மண்புழு உரம் போய் வாங்கிட்டு வந்து நிறையா வச்சுருக்கோம். அதை தான் போடுறது நிறையா.
கத்திரிக்காய் இங்கே கொஞ்சோண்டு கொடுங்க. கத்திரிக்காய் பறிச்சுக்கிட்டு இருக்காங்க, நிறையா இருக்குது. கொஞ்சம் எடுத்துகிட்டு போவோம், நம்ம சமையலுக்கு தேவைப்பட்டதுன்னா சமைப்போம், இல்லைன்னா நாளைக்கும் வச்சுக்கலாம். இந்தாங்க, கொஞ்சம் பெருசாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் முத்தி இருக்கிறதா பறிச்சுக்கிட்டு போகிறோம். இது வந்து வெள்ளை நாவை, நாவப்பழம் வந்து இது வந்து கருந்துளசி. நமக்கு கருந்துளசி ரொம்ப நல்லது. அந்த துளசியோட இது வந்து பாருங்கள் கருந்துளசி. இதில் கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு போவோம். இன்றைக்கி டீ போட போகிறோம். காயெல்லாம் தேவையானது பறிச்சாச்சு. நம்ம தான் என்ன சமையலோ அதுக்கு எடுத்துக்கலாம், மிச்சத்தை வச்சிட வேண்டியது தான். இன்றைக்கி வீடு சமையல்னால் எப்போதும் குழம்பு இதெல்லாம் வைக்கிறோம். இன்றைக்கி குழம்பெல்லாம் வைக்கல. இன்றைக்கி எல்லாமே துவையல் ஐட்டமும். பன்ன நம்மளோட சமையல் நேரம் பன்னெண்டு முப்பதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம். என்னென்னா அப்படின்னா உடம்புக்கு ஹெல்த்தியானது, எலும்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் பிரண்டை நம்ம கொள்ளையில் நிறைய பயிர் பண்ணியிருக்கோம். பிரண்டை அஞ்சாந்து வச்சுருக்கேன். அதுமாரி கத்திரிக்காய் பறிச்சுட்டு வந்தோமா, பிஞ்சு கத்திரிக்காயாக சுட்ட துவையல் அரைக்க போகிறேன். பிரண்டை துவையல், கத்திரிக்காய் துவையல், சுட்டு துவையல் அரைக்க போகிறோம். ஒரு புடலங்காய் பறிச்சுட்டு வந்தேன், அது பொரிச்ச குழம்பு. மிளகா, பச்சை மிளகா ஒரு ஒரு கிலோ ஆஞ்சிட்டு வந்திருக்கோம். அதை புளி மிளகாயாக பண்ண போகிறேன். புளி மிளகா பண்ணி கொஞ்சம் வெயிலில் போட்டு லைட்டாக காய வச்சு அள்ளி வச்சுட்டோம்னா நமக்கு எப்போ வேணாலும் மோர் சாதம், சாம்பார் எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். நம்ம வீட்டில் உள்ளது உரப்பெல்லாம் இல்லாமல் நல்ல மிளகா, அதனால் அதை புளி மிளகாவும் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம வேறு எந்த சமையலும் பண்ணல, எல்லாம் துவையலும் ஒரு கூட்டும் தான். பிரண்டை துவையலுக்கு எண்ணெய் வேண்டாம், உளுத்தம்பருப்பு வறுத்துக்குவோம். பிரண்டை துவையலுக்கு நல்லெண்ணெய் தான் போட்டுக்கணும். நிறையா கொஞ்சம் நல்லெண்ணெய் போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும். தேவைக்கேற்ப போட்டுங்க எண்ணெய். நான் போட்டுக்கேன். ஒரே ஒரு கட்டி காயம் அப்படியே பொரியட்டும். ஒரு அடுப்பில் எண்ணெய் ஊற்றி காயம் போட்டுட்டேன். உளுத்தம் பருப்பு இதில் வறுத்துக்கிட்டு இருக்கேன். இதுலேயே கடல பருப்பையும் போட்டுக்கலாம். இதுக்கு எண்ணெய் வேண்டாம். காயம் வதங்கிட்டு கொஞ்சமாக பூண்டு, பூண்டும் காயமும் நல்லா பொரிஞ்சு வதங்கிடுச்சு. இதை இன்னொரு பாத்திரத்தில் அள்ளி வச்சுக்கலாம். தேவைக்கேற்ப போட்டுங்க. நான் ஒரு ஆறு மிளகாய் போட்டுருக்கேன். இந்த எண்ணெயிலேயே நல்லா பிரண்டையை வதக்கிடணும். நம்ம கத்திரிக்காய் வந்து சுட்டு தான் துவைய அரைக்க போகிறோம். சின்ன சின்ன கத்திரிக்காயாக பறிச்சுட்டு வந்திருக்கோம். அப்படியே இருக்கட்டும். இதில் நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டோம்னா அந்த தோல் ரொம்ப உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
பிரண்டையை வந்து பச்சை கலரில் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். சுருளை இந்த அளவுக்கு நம்ம வதக்கிட்டோம். துவையலை அரைச்சிட்டு வந்துடுவோம். அப்படியே கடக்கட்டும் சிம்மில் நல்லா வெந்துருச்சு. இப்படியே நம்ம அதேமாரி இப்படி பிரட்டி விட்டுற வேண்டியது. கிடுக்கியும் வச்சுக்கலாம். இது கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு வெறும் சட்டியிலே அப்படியே வறுத்துக்கிட்டேன். கருவை விடாமல் வறுத்துக்கணும். அது கூடவே கொஞ்சம் போல் உப்பு, எவ்வளவு தேவையோ அந்த உப்பை போட்டுக்கோங்க. பிரண்டை நல்லா வந்துருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை இதையும் போட்டு லைட்டாக காயம் காயம் ஒரு ஸ்பூனு வரமல்லி இதையும் இந்த பிரண்டையோடு நல்லா வறுத்துடணும். இதை முன்னாடி ஒரு ஓட்டு ஓட்டிக்கணும். அதுக்கு பிறகு பிரண்டையை வச்சு அரைச்சி அதுக்கு பிறகு நம்ம வந்து பூண்டு வைக்கணும். இது கூட நம்ம ஒரு சின்ன துண்டு புளியும் போட்டுருவோம். இது நல்லா நல்லா வெந்துருச்சு. அப்படியே ஆற விட்டுருவோம். இறக்கி வச்சு ஒரு நுணுக்கு எல்லாம் நுணுக்கிட்டு வந்துட்டோம். இதில் அப்படியே பிரண்டையை வச்சிட வேண்டியதுதான். எல்லா பிரண்டையும் வச்சு மறுபடியும் அதை அரைச்சிட்டு வந்து எல்லாம் வதக்குனது புளி, மிளகாய், உப்பு எல்லாம் போட்டு அரைச்சாச்சு. இது மேலால் ஒரு ஒட்டு பூண்டை வச்சு துவையல் ரெடியாச்சு. நான் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிட்டேன் அரைக்கும் போது. தண்ணி ஊற்றாமையும் நல்லெண்ணெய் வச்சு நம்ம நிறையா வதக்கணும்னா நல்லெண்ணெயிலே அரைச்சி பாட்டிலில் போட்டுடலாம். சுட்ட கத்திரிக்காயை அப்படியே போட்டு அலசிக்கலாம். நல்லா அலசிட்டு ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். கடுகு, கொஞ்சோண்டு உளுத்தம் பருப்பு. பிரண்டை துவையல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. புடலங்காய் கூட்டுக்கு பச்சை பயிறு ஒரு சின்ன ரெண்டு ஸ்பூனு ஊற வச்சுருந்தேன். அரிஞ்சு அலசி வச்சுருக்க புடலங்காய், கொஞ்சமாக தண்ணி, ஏன்னா பயத்தம்பருப்பு இருக்குது வேகணும். உப்பு ஒரு அரை ஸ்பூனு, கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். குழம்பு மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். நான் ரொம்ப கம்மியாக போட்டிருக்கேன். சாதத்தில் போட்டு சாப்பிட்றலாம். அது ஒரு சிம் ஒரு விசில் ஹையில் வைக்க போகிறேன், ஒரு விசில் சிம்மில். பிரண்டை துவையல் அரைச்சதுலேயே மிளகா சுட்டு வச்சுருக்கேன். அடுப்பில் அப்படியே இந்த சூடு தணலில் தூக்கி போட்டிருந்தேன். நல்லா சுட்டுட்டு நாலு பட்டை மிளகா, கொஞ்சமாக உப்பு. நம்ம பிரண்டைக்கு வறுத்ததுலேயே ஒரு ஸ்பூனு உளுத்தம் பருப்பும் கடலைப்பருப்பும் வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு கட்டி காயம், கொஞ்சமாக புளி. அதே மாதிரியே இதை நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடணும். புளி, மிளகா, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துட்டோம். மேலால் ஒரு ஸ்பூனு தண்ணி எண் தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பெல்லாம் போட்டாச்சு. இதில் சுத்தமாக கழுவிட்டு கருத்து இருந்ததெல்லாம் உரிச்சிட்டு எடுத்துட்டேன். இந்த சுட்ட கத்திரிக்காயும் இதில் வச்சு நம்ம ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துட வேண்டியதான். அரைச்சிட்டு வந்து காமிக்கிறோம். நம்ம கத்திரிக்காய் துவையல் ரெடி ஆகிடுச்சு. சுட்ட கத்திரிக்காய் இதையும் அப்படியே கத்திரிக்காய் துவையலும் ரெடி ஆகிடுச்சு. மூடி வச்சுருவோம். புடலங்காய் சூப்பராக வெந்துருச்சு. இதுக்கு ஒரு ஸ்பூன் நெய், வடகம் ஒரு ஸ்பூனு, அது வெடிக்கட்டும். புளி மிளகாவுக்கு ஆஞ்சிட்டு வந்துட்டோம். மிளகாயெல்லாம் கழுவி ஆஞ்சாச்சு, அவிச்சிருவோம்.
வடகம் வெடிச்சிருச்சு. சின்ன வெங்காயம் கொஞ்சம் போல் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, அது கூட வெந்த புடலங்காயும் கொஞ்சமாக பெருஞ்சீரகத்தூள். நம்ம நெய் போட்டிருக்கோமா, நல்லா வாசமாக இருக்கும். அப்படியே புடலங்காய் பால் கறியாட்டம் பண்ணுறேன், சாதத்துக்கு போட்டுக்கிங்க. தேங்காய் பால் ஒரு மூடி. நம்மளோட தேங்காய் பால் புடலங்காய் கறி ரெடி ஆகிடுச்சு. நம்ம அப்படியே இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். புடலங்காய் பால் கறியும் ரெடி ஆகிடுச்சு. அப்படியே மூடி வச்சுருவோம். புளி மிளகாய்க்கு கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி, ஒரு ரெண்டரை ஸ்பூனு உப்பு, ஒரு ஒரு கிலோ மிளகா இருக்கும். அது கூடவே நான் வந்து ஒரு நூற்றம்பது புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் அப்படியே திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். இதை அப்படியே ரெண்டு விசில் விட போகிறேன். அப்படியே ஒரு மூணே மூணு விசில். பன்னெண்டு முப்பதுக்கு ஆரம்பித்தோம். இப்போ கரெக்டாக ஒன்று பதினஞ்சுக்கு முடிச்சிருக்கோம். நம்மளோட பீடு சமையலில் இன்றைக்கி வந்து புளி மிளகா அவிக்கிறதுக்கு மூணு ஒரு விசில் தான் வந்திருக்கு. நான் ரெண்டு விசில் வரணும், சிம் அடங்கணும். இந்த புளி மிளகா அவிச்சாச்சு. பிரண்டை துவையல் ரொம்ப உடம்புக்கு நல்லது. வாரம் ஒரு நடை செஞ்சு சாப்பிட்டோம்னா. கத்திரிக்காய் எண்ணெய் இல்லாமல் கத்திரிக்காய் சுட்ட கத்திரிக்காய் துவையல், நெய் போட்டு பால் கூட்டு, மாம்பழம், புளி மிளகா, தயிர். இன்றைய சாப்பாடு எங்கள் வீட்டில் இவ்வளவு தான். நீங்கள் இதே மாதிரியே எப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிரண்டை துவையெல்லாம் கிடச்சிதுன்னா அரைச்சி வாரத்தில் ஒரு நடை சாப்பிட்டா ரொம்ப எலும்புக்கெல்லாம் நல்லது. இதே மாதிரியே ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.